கோவை மதுரை ஆதீனத்தை கைது செய்ய வேண்டும். கோவையில் அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம். அண்மையில் மதுரை ஆதீனம் சென்ற வாகன சம்பவத்தில் தன்னை கொல்ல முயற்சி நடப்பதாக அவர் தெரிவித்திருந்தது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் மதுரை ஆதீனம் பொய்யான தகவல்களை கூறி தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்ட நினைப்பதாகவும், எனவே அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலுள்ள BSNL அலுவலகம் முன்பு அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தந்தை பெரியார், திராவிட கழக விடுதலை சிறுத்தைகள் உட்பட பல்வேறு இயக்கங்களை சார்ந்த 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மதுரை ஆதீனத்தை கைது செய்ய வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மதுரை ஆதீனம் தமிழகத்தில் மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே செயல்பட்டு வருவதாகவும், அவர் மீது தற்பொழுது வரை எந்த வழக்கும் பதியப்படாத நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
சங்கிகளுக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்படும். வேடிக்கை பார்க்காதே, காவல்துறையே, தமிழக அரசு உணர்வை தூண்டும் வேடிக்கை பார்க்காதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது. உணர்வை தூண்டிடும், கலவரத்தை தூண்டிடும், வேடிக்கை பார்க்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். மதுரை ஆதீனத்தை உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம். பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்பாக உடனடியாக அவர் மீது FIR பதிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தில்
எங்களுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும்.
மதுரை ஆதீனம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னால் தன் மீது காரை கொண்டு மோதி தன்னை கொலை செய்ய முயற்சிக்கின்றார்கள் என்று ஒரு செய்தியை பரப்பி, அந்த காரிலே வந்தவர்கள் தொப்பி வைத்திருந்தார்கள், தாடி வைத்திருந்தார்கள் என்று ஒரு மத ரீதியான ஒரு தவறான செய்தியை பரப்புவதோடு மட்டுமல்லாமல் தான் அந்த தாக்குதலை, அந்த காரை கொண்டு மோதியவர்கள் மீது புகார் அளிக்கவில்லை. காரணம், அரசும் காவல்துறையும் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சொல்லி தமிழ்நாடு அரசையும் காவல்துறையையும் அபாண்டமான ஒரு பழியை போட்டு ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் காவல்துறை உடனடியாக அந்த சம்பவம் விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்து அங்கிருந்த சிசிடிவி கேமராக்கள் மூலமாக பார்த்தபோது மதுரை ஆதீனம் சென்ற கார் தான் நெடுஞ்சாலையில் வந்த ஒரு காரின் மீது மோதி இருக்கின்றது. தன் மீது குற்றத்தை வைத்துக்கொண்டு வந்த காரை ஒரு மத ரீதியாக உருவகப்படுத்தி தமிழ்நாட்டிலே ஒரு மத கலவரத்தை தூண்ட முயற்சித்திருக்கின்றார். நல்ல வாய்ப்பாக காவல்துறை சரியாக செயல்பட்டு அந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து நடந்த சம்பவத்தை மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அந்த மதுரை ஆதீனம் இப்படி தவறான ஒரு தகவலை பரப்புவதற்கு காரணம், அவர் தொடர்ந்து தன்னை ஒரு சங்கியாகவே ஆக்கிக்கொண்டு தமிழ்நாட்டிலே ஒரு மதக்கலவரத்தை தூண்ட வேண்டுமென்றே கடந்த காலத்திலும் சரி தற்போதும் சரி செயல்பட்டு வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு தவறான செய்தியை சொல்லி அமைதியான தமிழகத்திலே ஒரு மதக்கலவரத்தை தூண்டும் அந்த மதுரை ஆதீனத்தின் மீது வழக்குகள் தொடரப்பட வேண்டும். அவர் ஓட்டி வந்த கார் டிரைவ் ஓட்டுநர் மீது மட்டும்தான் காவல்துறை வழக்கு போட்டிருக்கின்றது. ஆனால் ஒரு தவறான செய்தியை பரப்பி மதக்கலவரத்தை தூண்ட முயற்சித்த அவர் மீது எந்த வழக்கும் இதுவரை பதியப்படவில்லை. உடனடியாக அந்த வழக்கை அவர் மீது பதிய வேண்டும். அவரை மீது வழக்கை தொடுத்து நீதிமன்றத்தை நிறுத்தி விசாரணை நடத்த வேண்டும். தொடர்ந்து இதுபோல அவர் பேசுவதை தடுக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இன்று அனைத்து முற்போக்கு அமைப்புகளின் சார்பிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.